நூறு சதவிகித திறனுக்கு பெயர்பெற்ற டி.கே மிஷினரிஸ். கொடிசியா வேளாண் கண்காட்சியில் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வரும் டி.கே மிஷினரிஸ். கோவை கொடிசியா தொழிற்கூட கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வேளாண் கண்காட்சி ஜூலை பதினொன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. இதில் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் கேரள மாநிலம் திருச்சூரை தலைமையிடமாக கொண்ட டி.கே மிஷினரிஸ் கடந்த பத்து ஆண்டுகளாக வேளாண் கண்காட்சியில் தொடர்ந்து அரங்குகளை அமைத்து பொதுமக்களின் ஆதரவை பெற்று வருகிறது. இது குறித்து T K Machineries marketing head Larsen கூறுகையில், டி.கே மிஷினரிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்டது. நூறு சதவிகிதம் திறனுக்கு பெயர் பெற்ற எங்களது இயந்திரங்கள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் மற்றும் வெளிநாடுகளிலும் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்தியாவில் முதன்முறையாக தரத்துடன் வடிவமைக்கப்பட்ட இரண்டு நிலை பல்பயன் மில் மற்றும் மூன்று நிலை பல்பயன் மில் எந்திரங்கள், கறி பவுடர் யூனிட்டுகள், மாவு மில்கள் மற்றும் பார்மசூட்டிக்கல் கம்பெனிகளுக்கென விசேஷமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த இயந்திரங்கள் உயர்தர கிரேட் ஸ்டீலினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் அரிசி, மிளகாய், மல்லி, ஆயுர்வேத மருந்து பொருட்கள், பருப்பு வகைகள், உலர்ந்த கிழங்குகள், தேங்காய் தொட்டிகள் மற்றும் உலர்ந்த ஊறிய பொருட்கள் அனைத்தும் எளிதாக அரைக்கலாம். மிக குறைந்த நேரத்தில் பொருட்கள் அரைத்து மின்சக்தியை குறைக்கலாம். எங்கள் நிறுவனத்தில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இயந்திரங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.